என்னுடைய பெயர் தேவி. நான் வேலூர்லேருந்து வரேங்க. உணவுகள் சார்ந்த தேடல்களில் நாங்கள் ரொம்ப வருஷமாக இதில் பயணிச்சுட்ருக்கோம். மரபுகள் கண்ணமங்கலம் சார்பாக இந்த உணவு கண்காட்சி நாங்கள் வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய ரக அரிசிகளும் சிறுதானியங்களும் காய்கறிகளும் கிழங்குகளும் பயன்படுத்தி இந்த உணவு கண்காட்சி நாங்கள் செய்திருக்கோம். இதில் வந்து பாரம்பரிய ரக அரிசிகளில் ரத்தசாலி சாதம் வச்சுருக்கோம், மாப்பிள்ளை சம்பா சாதம் வச்சுருக்கோம், தூயமல்லி ரைஸில் வந்து லெமன் சாதம் பண்ணியிருக்கு. அதே மாதிரி நெல்லிக்காய் ஜூஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முளைக்கட்டின கம்பு, அம்மான் பச்சரிசி துவையல், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்கு. நீங்கள் எல்லோரும் இது மாதிரியான உணவு கண்காட்சிகளுக்கு வந்து இந்த மாதிரி பாரம்பரியம் மிக்க உணவுகளை உண்டு மகிழணுங்கிறதுக்காகவே இந்த ஏற்பாடுகளை வந்து செய்திருக்கோம். இது மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது. கடந்த மூன்று வருடமாக இந்த விழா வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ மக்களோட வரவேற்பு இதுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இது போன்ற கண்காட்சிகள் எல்லா ஊர்கள்லையும் நடக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசையாக இருக்குது. இதை வந்து மரபுகள் கண்ணமங்கலம் டீம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அதுக்கு எங்களை மாதிரி ஆட்கள் வந்து உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருந்து செயல்பட்டுக்கிட்டு வராங்க. இந்த விழிப்புணர்வு வந்து பாரம்பரிய ரக உணவுகளை மீட்டு கொண்டு வர்றதுனால உடல் சார்ந்த நோய்களுக்கு வந்து சில மருந்துகள் வந்து இந்த உணவு மூலயமா தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வையும் இந்த உணவு கண்காட்சி மூலயமா நாங்கள் ஏற்படுத்துகிறோம். அந்த நாட்களில் வந்து நம்ம இந்த பாரம்பரிய ரக உணவுகளை வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. நோய் நொடிங்கிறது கம்மியாக தான் இருந்தது. நம்ம இன்றைய துரித உணவுகளுக்கு நம்ம ஆட்பட்டதுனால நிறைய பிரச்சனைகளை வந்து மக்கள் மேற்கொள்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உணவு காட்சிகளுக்கு முக்கிய காரணமும் அதுவும் ஒன்று தான். மக்கள் வந்து நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வந்து பாரம்பரிய ரகமான தானியங்களை வச்சு செய்து சாப்பிட்டு நல்ல பலன் அடையணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நாங்கள் இதை பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடித்தமான, இதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிற வாலண்டியர்ஸ் நாங்கள் இதில் ரொம்ப ஈடுபாடோடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்களோட நோக்கமே ஆரோக்கியமான உணவை வந்து மக்கள் சாப்பிடணும், நோயற்ற வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படிங்கிறது தாங்க எங்களோட எண்ணம். அது முன்னெடுத்து நாங்கள் இந்த விஷயத்தை வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுவே எங்களுக்கு மகிழ்ச்சியை தருதுங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் வந்து நவல்பூர் ராணிப்பேட்டிலேருந்து வரேன். நான் ஒரு தனியார் பள்ளியில் மேக்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். L F C matric higher secondary school அம்மூரில் work பண்ணுறேன் டீச்சராக. ஸோ ஐயா ஈழ பாஸ்கரோடைய ப்ரோக்ராம் நான் ஆல்ரெடி அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து நான் அவருடைய மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அவருடைய டெலிகிராம் குரூப் மூலிமா தான் இந்த ப்ரோக்ராம் வந்து நடக்குது எனக்கு அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் நான் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறேன். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ ஆர்கானிக் பற்றி ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ ஃப்யூச்சரில் இது மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, இது மாதிரி ஆர்கானிக் அக்ரிகல்ச்சர் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ மேக்ஸிமம் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் வந்து இதை பற்றி ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுவேன்.
வணக்கம். ஊர்தோறும் உணவு திருவிழாவின் மூலிகை மற்றும் மரங்கள் கண்காட்சி தற்சமயம் மக்கள் இங்கு பார்வையிட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கு ஒரு ஐநூறு வகையான மூலிகைகளும் மற்றும் ஐநூறு வகையான மர வகைகளும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த உணவு திருவிழாவில் விதைகள், மரங்கள், மரச்செடிகள் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ள வகையில் மூலிகை மூலாதாரமாக கொண்டு செயல்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் மரங்களிலிருந்து விதைகள் வருகிறது. விதைகளிலிருந்து உணவுக்கான தானியங்கள் கிடைக்கிறது. அந்த தானியங்களிலிருந்து மனிதனுடைய நோய் தீர்க்கும் மருந்தாக பயன்படுகிறது. அந்த மருந்துகளை கொண்டு மனிதன் தன் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைத்து கொள்ளவும், தன்னுடைய வாழ்நாளை அதிகரித்து கொள்வதற்காகவும் உணவே மருந்து என்ற அடிப்படையில் மனிதன் செயல்பட்டு கொண்டிருப்பதால் தற்சமயம் தற்சார்பு அற்ற முறையில் மரபு சார்ந்த முறையில் உணவுகளை மக்கள் உண்ண துவங்கி இருப்பதாலும் மூலிகை அடிப்படையில் மரபுகளின் நிழலாதாரமாக கொண்டு செயல்படுவதாலும் மனிதன் இன்று தன்னுடைய வாழ்வாதாரத்தை மேலும் பெருக்கிக் கொள்வதற்காக செயல்படுத்தி கொண்டிருப்பதால் என்றும் நிலையான வாழ்க்கை தேவை என்பதற்காக பல வகையான மூலிகை மற்றும் மரங்களை இங்கு காட்சியில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது.
இதோட மூணாவது வருஷம் நான் கலந்துக்கிறது. இங்கே வந்து ஃபுட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் வந்து டெய்லியும் சமைக்கிற ஃபுட்டை விட இங்கே வந்து பாரம்பரியமான உணவாக செஞ்சு தருவாங்க.
சி சம்பா அரிசி, அதுக்கப்புறம் வ திணை, வரகு, சாமை இதெல்லாம் வச்சு விதவிதமாக சமைச்சிருப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான உணவாகவும் இருக்கும். இங்கே நிறைய காய்கறிகள் பற்றி, பாரம்பரிய பொருட்களை பற்றி இங்கே வந்தோம்னா நம்ம தெரியாத விஷயத்த கூட நிறைய தெரிஞ்சுக்கலாம். குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்தால் அவங்களுக்கும் நல்லா தெரியாத விஷயத்த கூட தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக தான் நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே விசிட் பண்ணுறது.
என்னுடைய பேர் நாராயணி. நாங்க சேலத்துலேருந்து வரோம். நாங்க எல்லாம் ஒரு குரூப்பா எல்லாருமே சேர்ந்து நெறைய பேர் வந்திருக்கோம். இத கேள்விப்பட்டு இங்க இந்த மாதிரி ஒண்ணு நடக்குதுன்றது கேள்விப்பட்டு வந்திருக்கோம். ரொம்ப பாரம்பரியமா பண்றாங்க. எங்க எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி இப்ப இருக்க தலைமுறைக்கு அ இந்த மாதிரி இவங்க எடுத்து பண்றது நெனைக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாருக்கும் இதனுடைய அருமை தெரியணும்னு நெனச்சு பண்றது. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் இப்பவே வந்து கத்துக்கிறாங்க. இத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கு. அ வீட்ல நம்ம ரெகுலரா செய்றத விட இது நல்ல பாரம்பரியமா, வித்தியாசமா இருக்கு. தெரிஞ்சுக்கிறதுக்கு நெறையா இருக்கு.
வணக்கம், என்னுடைய பெயர் வந்து முகேஷ் குமார். நான் வந்து குடியாத்தத்தில் இயற்கை உணவகம் நடத்துகிறேன். இந்த இயற்கை சார்ந்த விஷயங்களில் எங்களுக்கு ரொம்ப ஆர்வம். அதனால் நாங்கள் எங்கே இந்த மாதிரி நடந்தாலும் போவோம். வருஷா வருஷம் இங்கே கண்ணமங்கலத்துலேயும் நடத்தின்னு இருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேறு நிறைய இடத்துல இந்த மாதிரி இந்த இயற்கை உணவு, இந்த மாதிரி பாரம்பரிய உணவு முறையெல்லாம் நிறைய இந்த மாதிரி திருவிழாக்கெல்லாம் போயிட்டு அங்கெல்லாம் இது மாதிரி எல்லாம் செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு நாங்களும் வீட்டில் போய் செய்வோம். இது செஞ்சுட்டு எங்களுடைய வட்டத்தில் இந்த மாதிரி உணவெல்லாம் போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். அதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடவாட்டு கிழங்குலே பிரியாணி செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப புதுமையாக இருக்குது இது. இது ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறமா இலுப்பை பூ சம்பா இதில் வந்து கேசரி செஞ்சுருந்தாங்க. சிறுதானியத்திலே வந்து சாம்பார் சாதம், இந்த மாதிரி ஒவ்வொரு உணவும் ஒவ்வொரு ருசியில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீட்டில் கூட ஏதாவது ஃபங்க்ஷன் எல்லாம் நடத்தினா நம்ம இந்த மாதிரி பாரம்பரிய அரிசியில் உணவெல்லாம் நம்ம கொடுத்தோன்னா அது ஒரு புதுமையை நம்ம புகுத்தின மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம பாரம்பரிய அரிசியெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம வெள்ளை அரிசியை மட்டும் நம்பின்னு இருக்கிறோம்.
வணக்கம், நான் குடியாத்துலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் இன்றைக்கி வந்து உணவு திருவிழாவுக்கு வந்திருக்கோம். நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். இன்றைக்கி நாங்கள் வந்து நூற்றி எட்டு வகையான மூலிகை மரங்கள், மூலிகை செடிகள் எல்லாமே நாங்கள் இங்கே பார்த்துருக்கோம். அது இதே மாதிரி எல்லா இடத்துலையும் இதுக்கு மேலே இந்த மாதிரி கண்காட்சியை போடணும். நாங்கள் எல்லாருமே நாங்கள் வந்து பார்ப்போம். உணவுகள்லாம் வந்து வித்தியாசமான உணவுகள் நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. நாங்கள் இது வரைக்கும் ப பாடத்தில் கூட நாங்கள் இதெல்லாம் பார்த்ததில்ல. நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து நிறைய பார்த்து நிறைய சாப்பிட்டோம். சிகப்பரிசி சாதம், இலுப்பைப்பூ கேசரி எல்லாமே சாப்பிட்டோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த உணவுலாம் வந்து ரொம்ப இயற்கையான உணவு. அது இல்லாமல் இப்போ நான் வந்து எப்படி இருக்கேன் பாருங்கள். நான் வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டதுனால தான் நான் வந்து இப்போ இந்த மாதிரி இருக்கேன். இப்போ இந்த உணவை நான் பார்த்துட்டேன். இதுக்கு மேலே நான் இதை வந்து ரெகுலராக சாப்பிடுவேன். நான் இதெல்லாம் சாப்பிட்டதுனால இதுக்கு மேலே நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பேன். இதே மாதிரி நீங்களும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மரபுகள் கண்ணமங்கலம் என்ற நிகழ்ச்சியில் மூன்றாம் ஆண்டு வெற்றிகரமாக மிக பிரம்மாண்ட அளவில் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த உணவு ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம். இதெல்லாம் வந்து இங்கே மட்டும்தான் சாப்பிட முடியும். அவ்வளோ அற்புதமான பண்ணியிருக்காங்க. ரெண்டு விஷயம். ஒன்று பார்த்தீங்கன்னா அடுப்பில்லா சமையலை பண்ணி பிரமாதமாக அசத்துறாங்க. இன்னொரு பக்கம் தான் மரபு வழி சந்தையில் செய்கிற உணவு வகைகளை பிரமாதமாக பண்ணிகிட்ருக்கிறாங்க. இங்கே மக்கள் பார்த்தீங்கன்னா உணவு வந்து உற்சாகமாக சாப்பிட்ற பார்த்தா பழைய நிலைமைக்கு திரும்பி வந்துடுவாங்க பொழுது. அவ்வளோ அற்புதமாக இங்கே எல்லோரும் பண்ணிகிட்ருக்காங்க. நான் ஒரு இயற்கை உழவுன்ற அடிப்படையில் நான் இங்கே ஒரு மூலிகை செடிகள்லாம் வச்சு கண்காட்சி வச்சு பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த மரபுகள் கண்ணமங்கலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உழவருக்கும் வாங்குகிற நுகர்வோருக்கும் ஒரு பாலமாக இருக்குது. அந்த பாலத்தை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா ரெண்டு பேருக்கு நல்லது, உழவருக்கு நல்லது, வாங்குறவருக்கு நல்லது. இது மூன்றாம் ஆண்டு மிக வெற்றிகரமாக பண்ணிகிட்டு இருக்க இந்த பே இந்த நேரத்தில் பேரரசு ரேகா மற்றும் அவர்கள் மரபுகள் கண்ணமங்கலம் குழு அனைவருக்கும் எங்களுடைய நல் உலகம் ஆரணியில் இருக்கிற நல் உலகம் சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் ரொம்ப மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறது மிக பெரும் நிறைய பொறுப்பு இருக்குது. அதில் மிக கச்சிதமாக செஞ்சுருக்கிறாங்க. இந்த டீமுக்கு என்னோட என்னுடைய வணக்கத்தை மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கெல்லாம் ஒவ்வொரு உணவுச்சிக்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, உழவருக்கு நல்ல பொருள் விற்பனை பண்ணுற உற்சாகம் கிடைக்கும். அதனால் எங்கெங்கெல்லாம் உணவு திருவிழா அங்கெல்லாம் குடும்பத்தோடு போயிட்டு எல்லோரும் கலந்துட்டு மகிழ்ச்சியாக ஒரு நாளை செலவு பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியாக ஆரணியில் மே பதினெட்டு எஸ்எஸ் ஸ்கூலில் நடத்துகிறோம். அதுக்கு நீங்கள் எல்லாம் வாங்கன்னு சொல்லிட்டு இந்த தருணத்தில் உங்களெல்லாம் வருக வருக என்று வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் காட்டுக்கநல்லூர் கிராமம். நீங்கள் பார்க்கக்கூடிய இனம் வந்து தார்பார்க்கர்ன்னு சொல்லிட்டு ஒரு இனம். அது பூர்வீகமான கொண்ட இடம் வந்து ராஜஸ்தான்லேருந்து பத்தமேடான்ற ஒரு இடம். ஜோத்பூர்லேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் இருக்குது. அது வந்து உழவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது அதிக சுமை இழுவை திறன் கொண்ட மாடு. ரெண்டு டன்லேருந்து மூணு டன் வரைக்கும் இழுக்கக்கூடிய திறன் உண்டு ஐயா. அதுக்கு பால் வந்து நார்மலாக வந்து மூணு லிட்டர்லேருந்து அஞ்சு லிட்டர் வரைக்கும் கரைக்கும், அதாவது ஒரு வேளைக்கு. மற்றபடி எளிமையாக பழகக்கூடிய மாடு தான் அது.
வேறு அதுக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, டாக்டர் பசுன்னு இன்னொரு பெயர் இருக்குது. நார்மலாக வந்து எல்லா சூழ்நிலைக்கும் ஏற்ற இடம் தான், எல்லா கால சூழ்நிலைக்கும் ஏற்றது தான். மழை வெயில் எல்லாமே நார்மலாக இருக்கக்கூடிய மாடு தான், வே எதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இடத்தினுடைய சூழ்நிலைக்கும் இதுக்கும் ஒரே வித்தியாசம் தான். ஏன் இது வந்து பிரம்மாண்டமாக இருந்தாலும் வந்து சாதாரணமாக எளிமையான உணவு தான் ஐயா. நம்ம நாட்டு மாட்டுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். எளிமையாக இருக்கிற இயற்கையான உணவு, அது சமநிலையில் சாப்பிடக்கூடியது தான்.
என் பேர் வந்து சுகுமாரன். நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியிலிருந்து உணவு திருவிழாவுக்கு நாட்டு மாடுகளோட கண்காட்சியை கொண்டு வரதுக்காக மாடு நாட்டு மாடுகளை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேய ரகம். காங்கேயத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கனாக்கா காரி கலர்னு சொல்லுவாங்க, காரி வச்சுருக்கோம். இதோட உழைப்பு திறன் வந்து பார்த்திங்கனாக்கா கடின உழைப்பு இருக்கும். ஒரு டன் வரலும் வேலை உழைப்பு திறன் இருக்கும். இதோட காளை மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி இழுக்கவும் ஏருக்காகவும் பயன்படுத்தலாம். இதோட பசுமாடு வந்து பார்த்திங்கனாக்கா அதிகபட்சம் மூணு லிட்டர்லேருந்து நாலு லிட்டர் வரையிலும் வந்து பால் கொடுக்கும். அதுக்கு இது பால் வந்து பார்த்திங்கனாக்கா நாட்டு மாட்டோட பால் வந்து குடிக்கிறதுனால நம்மளுக்கு ஆரோக்கியம் நல்லா கூடும். இது ஆரோக்கியத்தன்மை எப்போவுமே வந்து கெடாமல் இருக்கணும்னாக்கா நம்ம நாட்டு மாடுங்களை வந்து யூஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கனாக்கா அதிக அதிகப்படியான உழைப்பு இருக்கும். இதோட வீரமும் வந்து பார்த்திங்கனாக்கா குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு உணவு வந்து கொடுக்கறதுக்கு உண்டான நாட்டு மாட்டோட பால் வந்து குடிக்கணும்னுவாங்க. வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த காலத்தில் கிராமத்துலலாம் வச்சிட்டு இருப்பாங்க. இப்போ நாட்டின மாடுகள் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. நாட்டின மாடுகள் அழிஞ்சதுனால எல்லா இடத்துலையும் நோய்கள் வந்து அதிகமாக பரவ ஆரம்பிச்சிச்சு. நம்ம அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணணும்னாக்கா நாட்டு மாடுங்களை வந்து உருவாக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நாங்கள் நாட்டு மாடுகளை உருவாக்கிட்டு இருக்கோம். இது வந்து தொண்டை மண்டலம். ஆனால் நான் வந்து காங்கேய மாடம் கொங்கு மண்டலத்துலேருந்து எத்தனை வந்து வச்சிருக்க காரணம் என்னக்கா, மாடு வந்து எல்லா இடத்துக்கும் பரவணும் அப்படின்றதுக்காக நாட்டு மாடுகளை எல்லா ஊருக்கும் நம்ம கொடுக்கணுன்றதுக்காக நான் நாட்டு மாடு காங்கேயத்தை எடுத்துன்னு வந்து வச்சிட்ருக்கேன். என்கிட்ட வந்து நிறைய ரகங்கள் இருக்குது. என்கிட்ட வந்து ஒரு அஞ்சு ரகங்கள் இருக்குது. காங்கிரேஜ் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா கிர்ரு இருக்குது, அப்புறம் வந்து துறிஞ்சல்ன்ற நம்ம தொண்டை மண்டலத்துக்கு உண்டான நேட்டிவ் பிரீடு துறிஞ்சல்னுவாங்க, அந்த மாட்டு ரகம் இருக்குது. அதுக்கப்புறம் கேரளாவோட மாடு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா வச்சு மலைநாடு கிட்டான்னுவாங்க, அந்த ரகமும் நம்ம வச்சிட்ருக்கோம். நாட்டு மாடுகளை மீட்டு உருவாக்கம் பண்ணுறதுக்காக நாங்கள் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் இதிலிருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இது எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதிகப்படியாமல் நம்ம வந்து நெய் தான் வந்து கன்சியூம் பண்ணி கொடுக்குறோம். பால் வந்து பார்த்திங்கனாக்கா கன்சியூம் பண்ணுறது கிடையாது. ஒரு மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது லிட்டர் பாலில் தான் நம்மளால் ஒரு லிட்டர் நெய் எடுக்க முடியும். அந்த இதுக்காக நாங்கள் வந்து நிறைய வெரைட்டி வச்சிட்ருக்கோம். இது கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் நாட்டு மாடுங்களை வந்து பயன்படுத்த முடியாது. வியாபாரத்தன்மைன்னு நம்ம போனீங்கன்னாக்கா நம்ம ஊர் நாட்டு மாடுங்களை பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னா அது வந்து மூணு லிட்டர்லேருந்து நாலு லிட்டர் வரலுமா தான் பால் கொடுக்கும். ஆனால் கடின உழைப்பு இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஊர் ரகம் வச்சிட்ருக்கேன். கமர்ஷியல் பர்பஸ்க்காக வந்து பார்த்திங்கனாக்கா காங்கிரேஜ், கிர்ருலாம் வச்சிட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கனாக்கா அதிகப்படியான பால் பால் கொடுக்கும். நம்ம எட்டுலேருந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் வரையும் பால் வந்து அதிகப்படியாமல் கன்சியூம் பண்ணலாம். நம்மளுக்கு வியாபாரத்தன்மைக்கும் பால் அதிகமாக கொடுக்கறதுனால அந்த அந்த ரகங்களை நான் சூஸ் பண்ணி வச்சிட்ருக்கேன் ஐயா.
வணக்கங்க, என்னுடைய பேர் சி வசந்தராஜ்.
அதாவது கண்ணமங்கலம் உழவு உணவு திருவிழா அதாவது கேள்விப்பட்டு வந்தேங்க. நான் வந்து விருத்தாச்சலம் பக்கம் வேப்பூர். என்னுடைய நண்பர் சபரி. பாரம்பரிய உணவு திருவிழான்னு வச்சிங்களேன். இது வந்து இப்போ தற்காலிகமாக நம்ம இந்த காலத்தில் வந்து கெமிக்கல் நிறையா உணவு பதார்த்தங்கள் வாய்க்கு ருசியாக இருக்கும். அதை வந்து பின்விளைவுகள் வரும். இன்றைக்கி உணவு வந்து வாய்க்கு ருசியாகவும் இருக்கும், பாரம்பரியமாக செய்யக்கூடிய உணவுகள்.
என் பேர் சபரிநாதன். வேப்பூர் பக்கத்தில் பெரியஸ்லேருந்து வரோம். ஒரு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே இயற்கை விவசாயம் சம்மந்தமாக இயற்கை கண்காட்சியும் உணவு திருவிழாவும் நடத்துகிறதா சொல்லியிருந்தாங்க. நண்பர் மூலிமா தெரிஞ்சுட்டு வந்தோம். வந்ததில் மன நிறைவாக இருந்தது. நிறைய இயற்கை விவசாயிகளை நேரடியாக சந்திக்க தே- நேர்ந்தது. இயற்கை மாடுகள், விதைகள், இயற்கை சம்மந்தப்பட்ட உணவுகள், பாரம்பரிய எண்ணம் கொண்ட மனிதர்கள், ஒரு ஆத்ம திருப்தியான ஒரு நண்பர்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம், என் பேர் வந்து மோகன சுந்தரம். வேதான் இயற்கை மூலிகை பல்பொடி வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து இது பண்ணி பத்து வருஷமாக வந்து மக்கள் சமுதாயத்துக்காக சேர்ந்து வந்துக்கிறோம். இந்த இயற்கை மூலிகை பல்பொடி வந்து பதினஞ்சு மூலிகை இது பண்ணி போட்டிருக்கோம். இது வந்து தொடர்ந்து பயன்படுத்துறதுனால வந்து பார்த்திங்கன்னா பல்வலி, சொத்தை, ஈரல் வீக்கம், ரத்த கசிவு இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே இருக்காது. மக்கள் வந்து தொடர்ந்து பயன்படுத்தி இதனால் பல நன்மைகள் வந்து இது பண்ணி அடைஞ்சிருக்காங்க. இது வந்து இயற்கை மூலிகை பல்பொடி செய்கிறோம். அதே மாதிரி பன்னெண்டு மூலிகை பொடி வந்து குளியல் பொடி இது பண்ணி செய்கிறோம். இது தொடர்ந்து பயன்படுத்தினால் தோல் சம்பந்தமான அனைத்து நோய்கள் நீங்கி வந்து நல்ல ஒரு பயன் அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி பதினஞ்சு மூலிகை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை மூலிகை வந்து சீக்கா பொடி இது பண்ணி செய்கிறோம். இருபத்தி ரெண்டு வகையான வந்து சிறுதானியங்கள் வந்து இது பண்ணி செஞ்சுருக்கோம். இது வந்து நல்லா ஊட்டச்சத்து மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து குதிரைவாலி, சாமை, வரகு இந்த மாதிரி ஐட்டம்லாம் சேர்ந்து இது பண்ணி பண்ணுறோம். நல்லா மக்கள் வந்து பயனடைந்து இது பண்ணி உடல் அளவில் நல்ல மாற்றம் அடைஞ்சிருக்கு. இது வந்து வேதான் இயற்கை மூலிகை என்னுடைய சொந்த கம்பெனி நேமில் இது பண்ணி பண்ணுறோம். என்னுடைய பேர் வந்து கே யு மோகன சுந்தரம், காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். முன்னோர்கள் சேர்ந்த வழிபாடு பிரகாரம் இயற்கை சார்ந்து இது பண்ணி வர்றதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வர வரப்பிரசாரமாக அமையுது.
வணக்கம், என்னுடைய பேர் பிரேமா. நான் வேலூர் மாவட்டத்துலேருந்து வரேன். என்னுடைய கம்பெனி பேர் பைரவா ஃபுட் ப்ராடக்ட்ஸ். அதில் வந்து சிறுதானியத்தை பயன்படுத்தி கஞ்சி வகைகள் பண்ணிகிட்ருக்கேன், காராசு வகைகள் பண்ணிகிட்ருக்கேன், முறுக்கு வகைகள் பண்ணிகிட்ருக்கேன். திணை முறுக்கு, கார முறுக்கு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். சாமை முறுக்கு பண்ணிகிட்ருக்கேன். லட்டில் வந்து திணை லட்டு, சாமை லட்டு, வரகு லட்டு, குதிரைவாலி லட்டு, சிவப்பரிசி லட்டு, இந்த மாதிரி பல வகையான லட்டுகளை பண்ணிகிட்ருக்கேன் நான். அதே போல் முறுக்கு வகையிலையும் பண்ணிகிட்ருக்கேன். சிறுதானியத்தில் வந்து கஞ்சி வகைகள் நான் பண்ணியிருக்கேன். சப்பாத்தி மாவு பண்ணிகிட்ருக்கேன். சிறுதானியத்தில் சப்பாத்தி மாவு பண்ணிகிட்ருக்கேன். கஞ்சி வகைகளில் கம்பு கஞ்சி கஞ்சி செஞ்சுட்டுருக்கேன். சிவப்பரிசி கஞ்சி, இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் கஞ்சி நான் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய கம்பெனி பார்த்திங்கன்னா ஹோம்மேடு தான், வீட்டில் தான் நான் தயாரிக்கிறேன்.
வணக்கம். மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னோட இனிமையான வணக்கங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இயற்கை சம்மந்தப்பட்ட ஸ்டால் இங்கே நடக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நாட்டு காய்கறி விதைகள் எல்லாமே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். பார்த்திங்கன்னா ஒரு நூறு வகையான காய்கறி விதைகள் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா தக்காளின்னு பார்த்தீங்கன்னா தக்காளியில் ஒரு ரெண்டு வகையான தக்காளி, அதே மாதிரி கத்திரிக்காயில் ஒரு பத்து வகையான கத்திரிக்காய், வெண்டைக்காயில் ஒரு எட் ஏழு எட்டு வகையான வெண்டைக்காய், பீன்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு வகையான பீன்ஸு, இந்த மாதிரி எல்லாமே விதவிதமாக கிட்டத்தட்ட நூறு வகையான காய்கறி விதைகள், காய் காய்கறி இல்லாமல் கீரை, அழகான பூச்செடி விதைகள், அழகான பூச்செடி விதைகள். இது போக கிழங்கு வகைகள் பார்த்திங்கன்னா மா இஞ்சி, கருமஞ்சள், மஞ்சள், இந்த மாதிரி இது எல்லாமே நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். ப்ளஸ் விற்பனை செய்கிறோம். நீங்கள் இங்கே ஸ்டாலுக்கு வர்றவங்க என்ன மாதிரி வேணும்னா ஸ்டாலில் வந்து வாங்கிக்கலாம். இது போக நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன விதை வேணுங்கிறத எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர் அனுப்பி வைப்போம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எங்கள் ஷாப் நேம் வந்து கவின் ஆர்கானிக்ஸ், திருப்பூர். என்னோட என்னோட பேர் வந்து வீரபுத்திரன். கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா double seven zero eight three nine seven one seven one, ஏழ்நூற்றி எழுபது எயிட் எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தொன்று எழுபத்தொன்று.
என் பேர் Saranya. Sivam hundred percent organic foods பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் மக்கள் நல சந்தை மூலியமாக வந்திருக்கோம். ஒரு ஃபைவ் ஸ்டால்ஸ் போட்டிருக்கோம். Sivam health mix, Sivam hair oil, Sivam Sheeka, Sivam குளியல் பொடி, சிவம் இட்லி பொடியெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஆர்கானிக் ஷாம்பு வந்து ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்காக பண்ணிகிட்ருக்கோம். கெமிக்கல் ஃப்ரீ, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லை. ஹெல்த் மிக்ஸ் தொடர்ந்து சாப்பிட்டிங்கன்னா பேக் பெயின், நீ பெயின் இருக்காது. ஹேர் ஆயிலில் வந்து கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் ரொம்ப நல்லது எங்கள் ஹேர் ஆயில் வந்து. ஹெல்த் மிக்ஸில் வந்து இட்லி பொடி வந்து ஹெல்த் மிக்ஸ்லேயே இட்லி பொடி பண்ணியிருக்கோம் புதுசாக. அப்புறம் வந்து ஷீக்கா, ஷீக்கா வந்து நல்லா உங்களுக்கு பேபி ஹேர்ஸ் க்ரோத் ஆகும். மெலனின் கண்டென்ட் இருக்குது ஷீக்காவில் வந்து. இது வந்து ஹேர் ஆயில் வந்து உங்கள் பாடி ஹீட்டை கம்மியும் பண்ணாது, அதிகமும் படுத்தாது. பாடி ஹீட்டை நார்மலாக வச்சுருக்கோம் ஹேர் ஆயில் வந்து. ஹேர் ஆயிலில் நல்ல ரிசல்ட் இருக்குது. ஹெல்த் மிக்ஸிலும் சுத்தமாக பேக் பெயின், நீ பெயின் வராது தொடர்ந்து சாப்பிட்டிங்கன்னா. நாட்டு சக்கரை ஆட் பண்ணி அப்படியே இன்ஸ்டண்ட்டாகவும் சாப்பிட்லாம். இல்லை கஞ்சி மாதிரியே காய்ச்சி குடிக்கலாம், பால்லையும் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். ஹெல்த் மிக்ஸு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்ன்றதுனால உங்களுக்கு நல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். ஹெல்த் மிக்ஸில் வந்து முப்பத்தாறு ஐட்டம் போட்டிருக்கோம். ஹேர் ஆயிலில் வந்து முப்பத்தெட்டு ஐட்டம் போட்டிருக்கோம். ஷீக்காவில் வந்து பதினாறு ஐட்டம் போட்டிருக்கோம். இட்லி பொடியில் வந்து ப பதினெட்டு ஐட்டம் போட்டிருக்கோம். எல்லாத்துலேயுமே நல்ல ரிசல்ட் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் கேட்கலாம், இந்த மாதிரி ரிசல்ட் இருக்குது அப்படி நல்லா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கேட்பீங்க.
என் பேர் வாசுகி, கத்தாழம்பட்டு பஞ்சாயத்து, கணியம்பாடி பிளாக்கு. நாங்கள் வந்து ஆறு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறோம். வாழை, ஏலக்கி, ரஸ்தாளி, செவ்வாழை, நெல் பயிர் வந்து பாரம்பரிய அரிசி நெல் பயிர் பண்ணுறோம். அதில் வந்து மாப்பிள்ளை சம்பா கஞ்சி, கார உருண்டை, கம்பு கூழ், நாட்டு மாட்டு மோர் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறோம். கற்பூர வாழைப்பூ தண்டு, கற்பூர வாழைத்தண்டு, மாப்பிள்ளை சம்பா கஞ்சி, சோளக்கூழ், பாரம்பரிய அரிசி கார பணியாரம், பப்பாளி, நாட்டு பப்பாளி, மணத்தக்காளி கீரை, மூலிகை ஐட்டம் எல்லாமே எங்கக்கிட்ட கிடைக்கும். ஓரிதழ் தாமரை, சங்குப்பூ, தூதுவளை, முடக்கத்தான் எல்லாமே மூலிகை ஐட்டம் எல்லாமே எங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும்.
ஆ, வணக்கம். என்னோட பேர் விஜய். தெத்துவாசல்பட்டி கிராமத்துலேருந்து வரோம். புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூருக்கு பக்கம். நம்ம பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கோம். முடிச்சுட்டு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இயற்கை வழி வேளாண்மை செஞ்சுட்டு இருக்கோம். முதன்மையாக பாரம்பரிய நாட்டு காய்கறி ரகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மரபு காய்கறி ரகங்களை மீட்டெடுத்து அதோட விதைகளை சேகரித்து மக்களுக்கு பரவலாக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம இரண்டு வகையில் மக்களுக்கு பரவலாக்கம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒன்று, விவசாயிகளுக்கு இலவசமாக விதை பகிர்வு செய்கிறோம். அதை தாண்டி வணிகர்களுக்கு, நுகர்வோர்களுக்கு, மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் அப்படிங்கிறவங்களுக்கு ஆஹ், விதைகளை வணிகம் செஞ்சுட்டும் இருக்கிறோம். கிட்டத்தட்ட இப்போ நம்மக்கிட்ட ஒரு எண்பதுலேருந்து நூறு ரகங்கள் காய்கறி ரகங்களோட விதைகள் இருக்குது. இருபது வகையான கிழங்கு ரகங்கள் இருக்குது. ஆடிப்பட்டத்துக்கு நோக்கி வேலை செய்வோம். கடந்த ஆறு மாதங்களில் விதை உற்பத்தி, காய்கறி உற்பத்தி இது ரெண்டையும் இணைத்து மக்களுக்கு காய்கறியாகவும் விதையாகவும் அதோட நெற்றுகளாகவும் அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ கடந்த வருடம் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே நம்ம விதைகள் கொடுத்துருக்குறோம் மக்களுக்கு. முக்கியமாக மக்களுக்கு தேவையானது காய்கறி ரகங்கள். அதில் அவங்க கவனம் செலுத்தாமல் இருக்கிறது நாட்டு காய்கறி. இப்போ நிறைய ஹைபிரிட்ஸ் வந்துருச்சு. அதை நம்ம இப்போ கவனம் செலுத்தி ஆஹ், பாரம்பரிய ரகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நூறுக்கும் மேற்பட்ட காய்கறி ரகங்களை விதைகளோட சேகரித்து அதோட அதோட கருத்துக்கள், அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களோட மக்களுக்கு எடுத்து கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறோம். நன்றி.